இப்போ நாங்கள் இதை வந்து இப்படி சின்ன கத்தியால் இப்படி வெட்டிக்கலாம். இப்படி வெட்டினா நீங்கள் இதை மெல்லிசாக வந்து வெட்டி எடுத்துக்கலுங்க. எவ்வளவு சிறிது சிறிதாக வெட்ட முடியுமோ அவ்வளவு சிறிதாக எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மிளகாயையும் கட் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி வெங்காயத்தையும் வந்து நீங்கள் சிலாஸ் பண்ணக்கூடாது, சொப் பண்ணணும். ரொம்ப மெல்லிசாக நீங்கள் அப்படி செய்ய தேவையில்லை. ஒரு ஸ்கேர் டைப்பில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் சொப் பண்ணி எடுத்துடலாம். நான் கொஞ்சம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க அப்படின்னு. உதாரணமாக இது மாதிரி நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம்னு சொன்னால் இதை வந்து இப்படி என்ன வெங்காயம் வந்து கடி விடணும். ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் கடி விடுறது நமக்கு தெரியாது. அதால் ஓரளவு கடி விடக்கூடிய வகையில் இருக்கணும். சரி, இது மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சரி, இப்போ வந்து நாங்கள் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு பார்க்க தெரியும், கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து டின் பீஸை வந்து உடைச்சி அதை வந்து கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணி நாங்கள் எடுத்துடலாம். இதை ஓப்பன் பண்ணால் இது உள்ளுக்க வந்து சோஸ் இருக்கும். இந்த சோஸை வந்து வெளியாக்கிடுவோம். சரி, எல்லாமே வந்துட்டுது. இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ள வந்து 4 ஃபிஷ் இருக்குது, 4 துண்டு இருக்குது. சிலது வந்து 2 துண்டு இருக்கும், சிலது 3 துண்டு இருக்கும். இதில் வந்து 4 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எங்களுக்கு 3 வால் பகுதியே எங்களுக்கு 3 துண்டு கிடைச்சிருக்குது. இப்படி நடுப்பகுதி கிடைச்சிருந்தா அதில் டேஸ்ட் வந்து இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். சரி, இருந்தும் இது பரவாயில்ல. இப்போ வந்து நாங்கள் இதை கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கிளீன் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து உள்ளுக்க முள்ளுகள் அதுகள் எல்லாம் இருக்கும். சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் நல்லா உடைச்சிட்டு பயன்படுத்தலாம். சில பேருக்கு அந்த முள்ளுகள் வந்து பிடிக்காம இருக்கும். ஆகையால் இதை கிளீன் பண்ணி நாங்கள் வேற ஒரு இதில் அதை போட்டுக்கலாம். கை மணக்கும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் கைக்கு வந்து ஒரு கிளவுஸ் போட்டுக்கொள்ளுங்க.